சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தவத்தோட பயனால ஈசனை மணந்த மானுட பெண்ணை பத்தி தான் பார்க்க போறோம். வடிவுடையாள் இறைவனோட ஐக்கியமானதை நினைவூட்டுற வகையில ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் சிறப்பு உற்சவம் நடத்தப்படுது. கரூர் பசுபதீஸ்வரர் கோவில்ல கிழக்கு நோக்கி அலங்காரவள்ளி அப்படின்ற கிருபா நாயகியோட சன்னதி இருக்கு. வடபுறத்துல தெற்கு நோக்கியவாறு சௌந்தரநாயகி எனும் வடிவுடையாளோட சன்னதியும் அதை அடுத்து இறைவனோட பள்ளி அறையும் அமைஞ்சிருக்கு. இதுல சௌந்தரநாயகி தன்னோட தவ பயனால ஈசனை மணந்த ஒரு மானுட பெண். இதுதான் இதுல சிறப்பு. கருவூருக்கு மேற்கே அப்பிப்பாளையம் அப்படின்னு சிறிய கிராமம் இருந்தது. இங்க வேட்டுவர் இனத்தை சேர்ந்த தனவந்தருக்கு வடிவுடையாள் அப்படின்ற பெண் இருந்தா. அவ வந்து மத்த பெண்களை போல இல்லாம அதீத அறிவோட வளர்ந்துட்டு வந்தா. வயது ஏற ஏற அவகிட்ட பேச்சு குறைஞ்சு மௌனம் அதிகரிக்க தொடங்குனது. பசுபதீஸ்வரர் மேல ரொம்ப பக்தி கொண்டுட்டு வந்தா. பசுபதீஸ்வரரை தினமும் வழிபாடு செய்யணுன்ற மகளோட கோரிக்கையையும் வடிவுடையாளோட தந்தை நிறைவேற்றிட்டு வந்தாரு. தன்னோட மகளுக்காக சந்தன கட்டையில சிவலிங்கம் செஞ்சு கொடுத்தாரு. அதுக்கு தினமும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தா. வேடுவர் குலத்தை சேர்ந்தவளா இருந்தாலும் புலால் உண்ணாம சைவ வழியில இருந்து சிவபெருமான பூஜை செஞ்சுட்டு வந்தா. திருமண வயசும் வந்தது. பசுபதீஸ்வரரே திருமணம் செய்யணும்னு நினைச்சா. அதை பெற்றோர்கிட்டையும் தெரிவிச்சா. இதை கேட்டு அவங்க அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அன்னைக்கு இரவே வடிவுடையாளோட பெற்றோரோட கனவுல வந்து பசுபதீஸ்வரர் சொன்னாரு, உன்னோட மகளை பங்குனி உத்திர திருவிழாவோட 7வது நாள்ல நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு. அதோட அடையாளமா அப்பிப்பாளையம் முழுவதுமே அன்னைக்கு பூச்சொரிந்து இருக்கும்னு சொல்றாரு. அதை கேட்ட வடிவுடையாளோட பெற்றோர் பங்குனி உத்திர திருவிழாவோட 7வது நாள ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இறைவன் சொல்லியபடியே பங்குனி உத்திர திருவிழாவோட 7வது நாள் உதயமான அன்னைக்கு அப்பிப்பாளையம் முழுவதுமே பூ மழை பொழிஞ்சு இருந்தது. எல்லாரும் வடிவுடையாளோட வீட்டை நோக்கி போனாங்க. அங்க தியானத்துல இருந்த வடிவுடையாளோட கழுத்தை தெய்வீக ஒளி வீசும் மலர் மாலை அலங்கரிச்சிட்டு இருந்தது. எல்லாரும் வடிவுடையாள தொழுது பல்லக்குல ஏற்றி பசுபதீஸ்வரர் ஆலயத்துக்கு கொண்டு போனாங்க. கருவறைக்குள்ள போன வடிவுடையாள் இறைவனோட ஐக்கியமானார்னு தல புராணம் சொல்லுது. வடிவுடையாள் இறைவனோட ஐக்கியமானதை நினைவூட்டுற வகையில ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் சிறப்பு உற்சவம் நடத்தப்படுது. பசுபதீஸ்வரர் விக்கிரகம் பங்குனி மாதம் 6வது நாள் அப்பிப்பாளையத்துக்கு ஊர்வலமா எடுத்து செல்லப்பட்டு 7வது நாள் வடிவுடையாள் விக்கிரகத்தோட மறுபடியும் கோவிலுக்கு கொண்டு வரப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.